இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, நம்முடைய பாதுகாவலர் குடும்ப விழாவின் 7வது நாளை நாம் சிறப்பித்து மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய திருப்பலியின் மைய சிந்தனையாக நமக்கு தந்திருப்பது இரக்கமுள்ளோர் தம் செயல்களால் தாமே நன்மை அடைவர். அமெரிக்க ஐக்கிய நாட்டில் மேரி மெக்சிகன் என்ற மாநிலம் இருக்கின்றது. 15 வயது சிறுவன் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார். அவருக்கு ஹீமோ கொடுக்கப்பட்டு அவர் தலையில் இருந்த முடிகள் அனைத்துமே உதிரத் தொடங்குகின்றது. சில நாட்கள் கழித்த பிறகு அவருடைய தலையில் எந்த ஒரு முடியும் இல்லை, வழுக்கை தலையாகவே அந்த சிறுவன் காணப்படுகின்றான். அந்த சிறுவனை பார்ப்பதற்காக சிறுவனுடைய வகுப்பு தோழர்கள் அனைவருமே இல்லத்திற்கு வருகின்றார்கள். அப்பொழுது அந்த சிறுவனை சக வகுப்பு தோழர்கள் அழைக்கின்றார்கள். நீ பள்ளிக்கூடத்திற்கு வர வேண்டும் என்று அழைக்கின்றார்கள். அப்பொழுது வகுப்பு தோழரிடம் அவன் குறிப்பிடுகின்றான், என்னுடைய தலையில் முடியில்லை, வழுக்கையாக இருக்கின்றது, ஆகவே நான் பள்ளிக்கூடத்திற்கு வருவதற்கு நான் தயங்குகிறேன், ஆகவே வரவில்லை என்று சொல்கின்றான். மாணவர்கள் அனைவருமே நீ கண்டிப்பாக வர வேண்டும் என்று அழைக்கின்றார்கள். ஒரு வாரம் கழித்து சிறுவன் பள்ளிக்கூடத்திற்கு போகின்றான்.
அங்கு மாணவர்கள் அனைவருமே மொட்டையடித்து இருக்கின்றார்கள். அந்த சிறுவனுக்கு ஆச்சரியமாக இருக்கின்றது. என்னுடைய தலையில் முடியில்லை, அதற்காக என்னுடைய வகுப்பு தோழர்கள் எல்லாருமே இப்படி இந்த வகுப்பில் மொட்டையடித்து இருக்கின்றார்களே என்று அவன் ஆச்சரியப்படுகின்றான். அந்த வகுப்பு தோழர்கள் எல்லோருமே சொல்கின்றார்கள், நாங்கள் உங்களுடைய வீட்டிற்கு வருகின்ற பொழுது நீ பள்ளிக்கூடத்திற்கு வருவதற்கு தயக்கம் காட்டினாய், நாங்களும் முடியில்லாமல் இருந்தால் என்னோடு சேர்ந்து நீ படிப்பாய் என்ற எண்ணத்தோடு தான் நாங்கள் அனைவருமே உங்களுடைய வீட்டிலிருந்து வந்த பிறகு உடனடியாக மொட்டையடித்து விட்டோம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். அன்புக்குரியவர்களே, இந்த குழந்தைகள் இரக்கத்திற்கு செயல் வடிவம் கொடுக்கக்கூடிய குழந்தைகளாக இருக்கின்றார்கள். தன்னுடைய நண்பருடைய உள்ளுணர்வை புரிந்து அவர்கள் செயல்படுகின்றார்கள். எல்லோருமே படிக்க வேண்டும், என்னுடைய நண்பன் படிக்காமல் இருப்பது தவறு என்ற எண்ணத்தோடு அந்த சிறுவனும் அந்த மாணவரும் பள்ளிக்கூடத்திற்கு வருவதற்கு இந்த செயலை அனைத்து குழந்தைகளையும் செய்வதை பார்க்க முடிகின்றது. அன்புக்குரியவர்களே, இந்த நல்ல பண்பை அவர்கள் எங்கிருந்து கற்றிருப்பார்கள் என்றால் மறைக்கல்வி வகுப்பிலிருந்து கற்றிருக்கலாம், இல்லை என்றால் அவர்களுடைய பெற்றோரிடமிருந்து அவர்கள் கற்றிருக்கலாம். இன்றைய நாளில் மறைக்கல்வி மன்றம் இந்த வழிபாட்டை சிறப்பித்து மகிழ்கின்றது. உண்மையிலேயே குறும்படை மறைக்கல்வி மன்றம் வட்டார அளவில் ஒரு முதன்மையான மறைக்கல்வி மன்றமாக இருக்கின்றது. ஒவ்வொரு மாதமும் அவர்கள் அறிக்கையை கொண்டு வருகின்ற பொழுது குழந்தைகளுக்கென்று ஏதாவது செய்கின்றார்கள். குழந்தைகளுடைய திறன் வளர்ப்பதற்காக, இல்லை என்றால் அவர்கள் பயிற்சி பெறுகின்றார்கள். இவ்வாறு பல்வேறு விதமான செயல்களை குழந்தைகளுக்கு அவர்கள் கற்றுக் கொடுக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த இரக்கம் மறைக்கல்வி மன்ற வகுப்பிலிருந்தே ஆரம்பமாகின்றது, பெற்றோர்களிடமிருந்து ஆரம்பமாகின்றது. இப்படி குழந்தை பருவத்திலிருந்தே நாம் குழந்தைகளுக்கு இரக்க பண்பை, நல்ல செய்திகளை கற்றுக் கொடுக்கின்ற பொழுது அந்த குழந்தைகள் பெரிய நபராக வளர்ந்த பிறகு நிச்சயமாக இரக்க குணங்களில் ஈடுபடுவார்கள். அன்புக்குரியவர்களே, பழைய ஏற்பாட்டில் இஸ்ராயேல் மக்கள் வணங்காத கழுத்து உடையவர்கள். ஆனால் ஆண்டவர் அவர்களை அன்பு செய்தார். பார்வோன் அரசனிடமிருந்து அவர்களை மீட்டு வந்தார். அவர்களுக்கு மன்னாவை பொழிந்தார், தண்ணீரை கொடுத்தார். இருந்தாலும் அந்த இஸ்ராயேல் மக்கள் வணங்கா கழுத்துடையவர்களாக இருந்து பொய் தெய்வத்தை வணங்கக்கூடியவர்களாக மாறினார்கள். உடனடியாக ஆண்டவருக்கு கோபம் வருகின்றது. இவர்களை உடனடியாக நான் அழிக்கப் போகிறேன் என்று சொல்கின்றார். அப்பொழுது மோயிசன் சொல்கின்றார், ஆண்டவரே, நீர் அவ்வாறு செய்ய வேண்டாம். ஏனென்றால் அவர்களை அழைத்தது யார்? நீங்கள் தான் அழைத்தது. நீங்க உங்கள் மூலம்தான் நான் அவர்களை அழைத்து வந்தேன். நீங்கள் அவர்களை தண்டிக்க வேண்டாம் என்று முறையிடுகின்றார். உடனடியாக ஆண்டவர் அவர்களை மன்னித்து அவருடைய கோப கனலை குறைத்து மீண்டும் இஸ்ராயேல் மக்களை அன்பு செய்யக்கூடிய கடவுளாக ஆண்டவர் இருக்கின்றார். இஸ்ராயேல் மக்களை கானான் தேசத்திற்கு அவர் அழைத்து செல்கின்றார். பாலும் தேனும் பொழியும் தேசத்திற்கு அழைத்து செல்கின்றார். இஸ்ராயேல் மக்கள் கஷ்டப்படக்கூடாது, அவர்களை அன்பு செய்யக்கூடிய தெய்வமாக, இறைவனாக, ஆண்டவராக, அந்த இஸ்ராயேல் மக்கள் மீது பரிவு கொள்ளக்கூடிய ஆண்டவராக, இரக்கம் கொண்ட ஆண்டவராக அவர் இருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, புதிய ஏற்பாட்டிலும் இரக்கத்தை பற்றி பல்வேறு விதமான நிகழ்வுகள் சொல்லப்பட்டுள்ளது. மார்க் நற்செய்தி 7வது அதிகாரம் 31 முதல் 37 வரை உள்ள இறைவசனங்களை நாம் படிக்கின்ற பொழுது அழகாக புலப்படுகின்றது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தீர் சீதோன் தெக்கப்பொலி வழியாக கலிலேய கடலை வந்தடைகின்றார். அப்பொழுது காது கேளாதவரையும் திக்கி பேசுவோரையும் அவர்கள் கொண்டு வருகின்றார்கள். இவர்களை நலமாக்க வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் அவர்கள் முறையிடுகின்றார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு நலம் கொடுக்கின்றார். அதாவது அந்த தெக்கப்பொலி என்பது ஒரு புறவினத்தார் வாழக்கூடிய பகுதி. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு யூதராக இருக்கின்றார். நான் யூதருக்கு மட்டும்தான் நலமளிப்பேன், புறவினத்தாரை நான் புறவினத்தாருக்கு நலம் அளிக்க மாட்டேன் என்று அவர் சொல்லவில்லை. எல்லா மக்களையும் அவர் ஒரே கண்ணோட்டத்தோடு, ஒரே சிந்தனையோடு, ஒரே உணர்வோடு பார்க்கின்றார். எல்லா மக்களையும் அவர் அன்பு செய்கின்றார். எல்லா மக்கள் மீதும் அவர் இரக்கம் கொள்கின்றார். அந்த திக்கி பேசுவோரையும் காது கேளாதவரையும் அவர் குணப்படுத்துகின்றார்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த கூட்டத்தின் முன்பாக அவர்களை குணப்படுத்தவில்லை. மாறாக அந்த இரண்டு நபரையும் தனியாக அழைக்கின்றார். தனியாக அழைத்துதான் இந்த வல்ல செயலை, இந்த புதுமையை அவர் செய்கின்றார். இயேசு தன்னுடைய விரலை அவருடைய காதுகளில் இட்டு உமிழ்நீரால் அவருடைய நாவினை தொட்டு வானத்தை அண்ணாந்து பார்த்து எப்பத்தா என்று அவர் சொல்கின்றார். அவர்களுக்கு காது கேட்கிறது, அவர்களுடைய நாவு கட்டவிழ்கிறது, அவர்கள் நலமடைந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை போற்றி புகழ்கின்றார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த உடல் நலமுற்றவர் மீது அன்பு கொண்டு இரக்கம் கொள்ளக்கூடிய மனிதர்களாகவே இருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, இன்று நாம் வாழக்கூடிய சமூகத்திலே நம்முடைய மனநிலை எப்படிப்பட்டதாக இருக்கின்றது? எல்லோரையும் ஒரே மனநிலையோடு ஒரே பார்வையோடு பார்க்கின்றோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். உடல் நலமுற்றோர் பல பேர் இருக்கின்றார்கள். அந்த உடல் நலமுற்றோரை நாம் எல்லோருமே சந்திக்கின்றோமா? சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய பங்கு சமூகத்திலும் உடல் நலமுற்றோர், படுக்கை நோயாளிகள், நோயுற்றோர் இருக்கின்றார்கள். ஒரு சில நேரங்களில் பணக்காரர்கள் நோயுற்று இருந்தால் நாம் உடனே அவர்களை சந்திக்க செல்லக்கூடிய மனநிலை கொண்டவர்களாக இருக்கின்றோம். செல்வாக்கு மிகுந்தவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இருந்தால் அவர்களுக்கு ஏதாவது பொருட்களை வாங்கி கொண்டு அவர்களை சந்திக்கக்கூடிய மனநிலை கொண்டவர்களாக இருக்கின்றோம். ஆனால் ஒரு சாதாரண ஏழை நம்முடைய வீட்டுக்கு அருகில் இருப்பார்கள். அவர்களை நாம் பார்க்கின்றோமா? அவர்களுக்கு இயன்ற அளவு உதவி செய்கின்றோமா என்பதை நாம் ஒவ்வொருவருமே சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று அவர் பாகுபாடு பார்க்கவில்லை. மாறாக அனைத்து மக்களையும் ஒரே பார்வையோடு பார்த்து அவர் குணமளித்தார். அன்புக்குரியவர்களே, லூக்கா நற்செய்தி 5வது அதிகாரம் 12 முதல் 15 வரை உள்ள இறை வசனங்களில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தொழுநோயாளியை குணப்படுத்தக்கூடிய நிகழ்வு. தொழுநோயாளி சமூகத்திலே ஒதுக்கப்பட்டவராக இருக்கின்றார். அனைவராலும் வெறுக்கப்பட்டவர், சமூகத்தால் ஓரங்கட்டப்பட்டவர். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யாரெல்லாம் சமூகத்தில் ஒதுக்கப்பட்டு இருக்கின்றார்களோ, ஓரங்கட்டப்பட்டு இருக்கின்றார்களோ அவர்களை தேடி சென்று அவர்களுக்கு குணமளிக்கக்கூடிய நபராகவே இருந்தார்.
அவருடைய சீடர்களாக, சீடத்திகளாக நாம் ஒவ்வொருவருமே இருக்கின்றோம். அப்பொழுது நம்முடைய மனநிலை எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? நம்முடைய சமூகத்திலும் பல பேர் ஓரங்கட்டப்பட்டு இருக்கின்றார்கள், ஒதுக்கப்பட்டு இருக்கின்றார்கள், விளிம்பு நிலையில் இருக்கின்றார்கள். அவர்களை தேடி சென்று அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்யக்கூடிய மனநிலை கொண்டவர்களாக நாம் ஒவ்வொருவருமே இருக்க வேண்டும். அந்த தொழுநோயாளியை பார்த்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம் கையை நீட்டி அவரை தொட்டு, நான் விரும்புகிறேன், உம் நோய் நீங்குக என்று குறிப்பிடுகின்றார். உடனே அவரும் நலம் பெறுகின்றார். உடனே அவர் போய் குருவிடம் காட்டி நோய் நீங்கியதற்கான காணிக்கையை செலுத்தி அவர் சமூகத்தில் தன்னை ஒரு முழுமையாக அர்ப்பணித்துக் கொள்ளக்கூடிய நிலையை நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, மார்க் நற்செய்தி 6வது அதிகாரம் 30 முதல் 34 வரை உள்ள இறைவசனங்கள். சீடர்கள் மீது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பரிவுள்ளம் கொண்டவராக, இரக்கம் கொண்டவராக அவர் மாறுகின்றார். ஏனென்றால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து போதித்து களைப்போடு வருகின்றார். அவரோடு சீடர்களும் பயணம் செய்தார்கள். அவர் களைப்புற்று இருக்கின்றார். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வருகிறார் என்ற செய்தி சுற்றுப்புறமெங்கெல்லாம் பரவுகின்றது. அவருடைய போதனையை கேட்பதற்காக எல்லா இடத்திலிருந்தும் மக்கள் கூட்டம் வருகின்றது. அப்பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சீடர்களை பார்த்து கூறுகின்றார், நீங்கள் சற்று ஓய்வெடுங்கள், ஏனென்றால் களைப்புற்று இருக்கிறீர்கள். நான் இந்த மக்கள் கூட்டத்தை பார்க்கிறேன், மக்கள் கூட்டத்திற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்கின்றேன். ஏனென்றால் இந்த மக்களை பார்க்கின்ற பொழுது ஆயரில்லா ஆடுகளை போன்று இருக்கின்றார்கள். ஆகவே நான் இவர்களுக்கு என்ன தேவையோ அதை செய்கிறேன் என்று அவர் குறிப்பிட்டார். அன்புக்குரியவர்களே, சில நேரங்களில் நம்மோடு பல மக்கள் பயணம் செய்கின்றார்கள், நம்மோடு இருக்கின்றார்கள். அவர்களுடைய உணர்வுகளை நாம் சில நேரங்களில் புரிந்து கொள்வதில்லை. அவர்கள் எவ்வளவு களைப்புற்று இருந்தாலும் அவர்களை வேலை வாங்கக்கூடிய மனநிலை கொண்டவர்களாக இருக்கின்றோம். ஒரு சில நேரங்களில் அவர்களை வேலை வாங்கிவிட்டு நாம் சொகுசாக இருக்கக்கூடிய நிலை இருக்கின்றது. ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அப்படிப்பட்ட மனநிலை கொண்டவராக இருக்கவில்லை. மாறாக தன்னோடு இருந்தவர்களுடைய உணர்வுகளை புரிந்து அவர்களை அன்பு செய்தார். அவர்கள் மீது இரக்கம் கொண்ட மனிதராகவே மாறினார். அதே போன்று நம்முடைய மனநிலையும் இருக்க வேண்டும். மார்க் நற்செய்தி 10வது அதிகாரம் 46 முதல் 52 வரை உள்ள இறைவசனங்கள். பார்வையற்ற பர்த்திமேயுவை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து குணப்படுத்துகிறார்.
ஏனென்றால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நடந்து செல்கின்றார். அந்த பார்வையற்றவர் சத்தம் போடுகின்றார், இயேசுவே தாவீதின் மகனே எனக்கு இரங்கும், இயேசுவே தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்று அவர் சத்தம் போடுகின்றார். அப்பொழுது அருகில் இருந்தவர்கள் அதட்டுகின்றார்கள், எதற்கு நீ சத்தம் போடுகின்றார், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சென்று கொண்டிருக்கின்றார் என்று சத்தம் போடுகின்றார். உடனே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களை பார்த்து, நீங்கள் பேசாமல் இருங்கள் என்று அந்த பார்வையற்ற பர்த்திமேயுவை நோக்கி அவர் செல்கின்றார். அப்பொழுது அவர் சொல்கின்றார், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். உடனடியாக அந்த பார்வையற்ற மனிதர், ரபூனி, நான் பார்வை பெற வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். உடனடியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த பார்வையற்ற மனிதருக்கு நலம் கொடுக்கின்றார். இவ்வளவு நாட்களும் இவர் பார்வை இல்லாமல் கவலைப்பட்டு கொண்டே இருக்கின்றாரே, இவருக்கு இந்த உலகம் எப்படி இருக்கிறது என்று தெரியாமல் இருக்கிறது. உடனடியாக அந்த மனிதருக்கு அவர் பார்வை கொடுக்கின்றார். அந்த மனிதர் மீது இரக்கம் கொள்கின்றார். அன்புக்குரியவர்களே, இயேசுவின் வழியில் நாம் ஒவ்வொருவருமே நடக்கின்றோம். நம்முடைய சமூகத்திலும் பல உடல் ஊனமுற்ற பல மக்கள் இருக்கின்றார்கள், நோயுற்றோர் பலர் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு நாம் என்ன செய்கின்றோம் என்பதை நாம் ஒவ்வொருவருமே சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எளியோரில்தான் இருக்கின்றார். இதைத்தான் மத்தேயு நற்செய்தி 25வது அதிகாரம் 40வது வசனம் நமக்கு அழகாக சுட்டி காட்டுகின்றது. யாரெல்லாம் சமூகத்திலே ஒதுக்கப்பட்டவர்கள் மீது அன்பு செலுத்துகின்றார்களோ, உடல் நலமற்றவர் மீது அக்கறை கொள்கின்றார்களோ, யாரெல்லாம் நோயாளிகளை தேடி சென்று அவர்களுக்கு தேவையான உதவியை செய்கின்றார்களோ, அவர்கள்தான் இரக்கமுள்ள மனிதர்களாக இருக்க முடியும். பல மக்கள் பசியாய் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு நாம் உணவு கொடுக்கின்றோமா? சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் பல மக்கள் நம்மை தேடி வருகின்றார்கள், ஆனால் அவர்களுக்கு சில நேரங்களில் நல்ல உணவு கொடுப்பதில்லை. மாறாக நாம் இதை சாப்பிட வேண்டாம் என்று நினைக்கின்றோமோ அந்த பொருட்களை அவர்களுக்கு தாராளமாக கொடுக்கக்கூடிய மனநிலை கொண்டவர்களாக இருக்கின்றோம். அதே போன்று ஆடையின்றி பல பேர் இருக்கின்றார்கள். ஆடையின்றி இருப்பவருக்கு ஆடை கொடுக்க வேண்டும். திருவிழா நாட்களில் நாம் 2000 மதிப்புள்ள சட்டை பேண்ட் எல்லாமே அணிகின்றோம். 10,000 மதிப்புள்ள 15,000 மதிப்புள்ள பட்டு சேலைகளை அணிந்து வருகின்றோம். எத்தனையோ மக்கள் சாதாரண நல்ல ஆடைகளை அணிவதற்கு கூட அவர்களுக்கு பணம் இல்லை. இப்படி அணிகின்ற பொழுது அவர்களுக்கு 500 ரூபாய் மதிப்புள்ள துணிகளை, ஆடைகளை வாங்கி கொடுத்தோம் என்றால் மிக சிறப்பாக இருக்கும். இப்படி செய்கின்ற பொழுதுதான் நாம் இரக்கமுள்ள மனிதர்களாக வாழ முடியும். அதே போன்று இறந்தோரை நல்லடக்கம் செய்யக்கூடிய மனிதர்களாக இருக்க வேண்டும். சில நேரங்களில் நல்லடக்க திருப்பலி நடைபெறுகின்றது. பெரிய பணக்காரர்கள் என்றால் கூட்டம் அலைமோதுகின்றது. பல மலர் வளையம் அல்லது மாலைகளை போடுகின்றோம். ஆனால் ஏழைகள் என்றால் பல மக்கள் கலந்து கொள்வதில்லை. அன்பியத்தை சார்ந்த மக்கள் கூட கலந்து கொள்வதில்லை. ஒரு சில நேரங்களில் அந்த இறந்தவர் ஏதாவது ஒரு பக்த சபை அமைப்புகளை சார்ந்தவராக இருப்பார்கள். ஆனால் அந்த பக்த சபை அமைப்புகளிலிருந்து கலந்து கொள்ளக்கூடிய நபர்களினுடைய எண்ணிக்கை மிக குறைவாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் வசதி படைத்தவர்கள் என்றால் அனைத்து மக்களுமே வண்ண வண்ண சீருடைகளை அணிந்து அந்த நல்லடக்க திருப்பலியில் கலந்து கொள்ளக்கூடிய மனிதர்களாக இருக்கின்றோம். அப்படி என்றால் நம்முடைய இரக்க செயல்பாடு எப்படிப்பட்டதாக இருக்கின்றது? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அனைவரையும் அவர் அன்பு செய்யக்கூடிய மா மனிதராக இந்த சமூகத்திலே வாழ்ந்தார். அதே போன்று நாமும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை போன்று இரக்கமுள்ள மனிதர்களாக, எல்லா மனிதர்களையும் அன்பு செய்யக்கூடிய மா மனிதர்களாக வாழ்ந்து இறைவனுடைய ஆசீரை பெறுவோம். இறைவனுடைய உடனிருப்பு பிரசன்னம் எப்பொழுதுமே நம்மோடு தங்கும். ஆமென்.